உன் மேல இருக்கிற பாசத்துலதான் சித்தப்பா அவ்வளோ கோவமா பேசிட்டு போயிருப்பாரு. ஆனா உண்மையை சொல்லணும்னா எல்லாத்தையும் மறைச்சிட்டியேன்னு எனக்கே உன் மேல கொஞ்சம் வருத்தம் தான். அதுக்கு கோச்சுக்கிட்டு நானே உன்கிட்ட பேசிருக்க கூடாது. ஆனா என்னால உன்கிட்ட பேசாம எப்படி இருக்க முடியும்? அதனால சித்தப்பாவை நினைச்சு நீ ஒன்னும் கவலைப்படாத, சரியா?
அது எப்படி கௌரி கவலைப்படாம இருக்க முடியும்? மனசு சரியில்லைன்னு கோச்சுக்கிட்டு வெளியூருக்கு போறாருன்னா எல்லாம் என்னால தானே. என்ன நினைச்சா எனக்கே கோவம் கோவமா வருது. ஆனா அந்த கனகாவும் நல்லவதான். நான் இன்னைக்கு உயிரோட இருக்கேன்னா அதுக்கு காரணமே கனகாதான். ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இப்போதைக்கு எதுவும் சொல்லிக்க வேண்டான்னு சொன்னா. நானும் அவ சொன்னபடியே நடந்துகிட்டேன். கனகாவை பத்தின உண்மைய சின்னையா கிட்ட சொல்லலான்னு பார்த்தா அவ எங்க போனானே தெரியல. பாவம், அவளுக்கு என்ன பிரச்சனையோ, எங்க போயிருக்காளோ, என்ன பண்றாளோ. ஆனா அவ வந்துட்டா